நாட்டிலேயே முதல் முறையா சென்னையில வணிக வளாகத்துக்கு போற ஒரு மெட்ரோ ரயில உருவாக்க போற இருக்கிறதா இப்போ செய்திகள் வெளியாகிருக்கு. சென்னை திருமங்கலம் மெட்ரோ ரயில் நிலையத்துல 9 மாடி வணிக வளாக கட்டணம் அமைக்கப்பட இருக்க நிலைமையில அதன் வழியா மெட்ரோ ரயில இயக்க திட்டமிட்டிருக்காங்க. சென்னையுடைய போக்குவரத்து நெரிசலை குறைக்கும் விதமா மெட்ரோ ரயில் சேவை தொடங்கப்பட்டு செயல்படுத்தப்பட்டு வருது. பொதுமக்கள் கிட்ட அதிக வரவேற்பை பெற்றிருக்கிற இந்த மெட்ரோ ரயில்ல பயணம் செய்யறவங்களுடைய எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகமாகிட்டு தான் வருது. மெட்ரோ ரயில் விமான நிலையம் விம்கோ நகர் சென்ட்ரல் பரங்கிமடை இடையே 2 வழித்தடங்கள்ல 55 கிலோமீட்டர் தொலைவுக்கு இயக்கப்பட்டு வருது. மேலும் 3 வழித்தடங்கள்ல 118 கிலோமீட்டர் தொலைவுக்கு மெட்ரோ ரயில் இரண்டாம் கட்ட பணிகள் நடந்துட்டு வருது. சென்னை மெட்ரோ ரயில் சேவை தொடங்கி ஜூன் 29ஆம் தேதியோட 10 ஆண்டுகள் நிறைவடைதுங்க. இந்த நிலையில சென்னை திருமங்கலத்துல மெட்ரோ நிலையத்துடன் கூடிய வணிக வளாகம் அமைக்கப்பட இருக்கு. வணிக வளாகத்துக்கு உள்ள போய் வெளியே வரும் வகையில மெட்ரோ ரயிலை இயக்கவும் திட்டமிடப்பட்டிருக்கு. 9 மாடிகளை கொண்ட 3 கட்டடங்கள் கட்டப்பட்டு வருது. கட்டிடங்களின் 4வது தளத்துல மெட்ரோ ரயில் நிலையம், 5 மற்றும் 6வது தளத்துல மெட்ரோ ரயில்கள் போற வகையில வடிவமைக்கப்பட்டிருக்கு. இந்த திட்டம் சுமார் 6.5 லட்சம் சதுர அடியில அமைக்கப்பட இருக்கிறதா சொல்லப்படுது. இதற்கான டெண்டர் அறிவிக்கப்பட்டு கூடிய சீக்கிரத்திலேயே கட்டுமான பணிகள் தொடங்கப்பட இருக்கு. இங்க பல்வேறு அலுவலகங்கள், கடைகள் மற்றும் 3 நிலைகள்ல சுரங்க வாகன நிறுத்தும் இடங்கள் அமைக்கவும் திட்டமிட்டிருக்காங்க. சோ இது போன்ற அமைப்பு நம்ம நாட்டிலேயே முதல் முறையா சென்னை திருமங்கலத்துல அமையவிருக்குங்க. திருமங்கலம் மெட்ரோ ரயில் நிலையத்தோடு கூடிய 9 மாடி கட்டிடத்தின் மாதிரி படமும் இப்போ வெளியாகி இருக்கு.